நீதிமன்ற விசாரணையன்றி, நீதிமன்றத்தோட விசாரணை இல்லாமையே சில காலம் வந்து காவலில் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் குண்டர் சட்டம். ஸோ இவங்க குண்டர் சட்டம் இவங்க மேலே பாய்ஞ்சு அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஜாமீன்லாம் எடுத்துகிட்டு வெளிலலாம் வராங்க, அந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாது. ஸோ நீதிமன்றத்தின் எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து காவலில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல சட்டம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து அடுத்தது வந்து ஒரு தப்பு பண்ணவங்க வந்து நம்ம எந்த ஒரு தண்டனையும் இல்லாமல் விசாரணையுமே டக்குன்னு ஒன்று வெளில வந்துட்டாங்கன்னா அவங்க அடுத்தது ஒரு குற்றத்தை ஏற்படுத்தலாம், ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். ஸோ அதனால இப்படி ஒரு சட்டம் வந்து உருவாக்கிறாங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ குண்டர் சட்டம் 1982 எம்ஜி ராமச்சந்திரன், முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர்களால் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ ஒவ்வொரு கட்டத்துலேயும் இச்சட்டம் வந்து எப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சட்டத்தில் வந்து இந்த ஒவ்வொரு குற்றவியல் வந்து இச்சட்டத்தில் வந்து குண்டர் சட்டத்தில் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்புறம் சமூக விரோதத்தில் ஈடுபடுறவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அடுத்த பிறகு தான் வந்துட்டு பாலியல் குற்றங்கள், அதுக்கப்புறம் மணல் குற்றவியலில் ஈடுபடுறவங்க அப்படின்னு ஒவ்வொரு பிரிவின்படி, அப்புறம் வீடியோ மோசடி இது மாதிரிலாம் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது தான் இந்த குண்டர் சட்டத்தில் இச்சட்டங்கள் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ.